மகாநதி சீரியல்ல இன்னைக்கு காவேரி விஜய் கிட்ட, நீங்க ஏன் உங்க பழைய வாழ்க்கைய மறக்க கூடாது? எல்லாத்துக்கும் ஒரு பாஸ்ட் இருக்கும், அது கஷ்டமா தான் இருக்கும், அதை கடந்து தானே போகணும். Past is past. சிரிப்பை மறந்து குடிச்சு எதையோ தொலைச்சி ஏன் இருக்கணும்? நீங்க தான் ஒரு தப்பும் பண்ணல, உங்க பாட்டை எல்லாமே சரியா தான் பண்ணிருக்கீங்க. எதுல இருக்கவங்க அதை புரிஞ்சுக்காம போனா நீங்க என்னப்பா செய்ய முடியும்னு சொல்றாங்க. விஜய் உடனே சடன் பிரேக் போட்டு காரை நிறுத்துறாரு. காவேரி என்ன ஆச்சுங்கன்னு கேக்குறாங்க. விஜய், நேத்து உன்கிட்ட நிறைய பேசிட்டேன், அது எனக்கும் தெரியும். ஆனா என்ன பேசுனேன்னு எனக்கு சத்தியமா ஞாபகத்துல இல்ல. ஆனா என்ன சொல்லியிருந்தாலும் அதை மறந்துரு, அதை பத்தியே பேசிட்டு இருக்காத, அதை மறந்துருன்னு சொல்றாரு. காவேரி சரி, நான் திரும்பலாம் பேச மாட்டேன், குத்திலாம் காட்ட மாட்டேன், நான் அந்த மாதிரி ஆளுலாம் இல்ல, நீங்க ஏன் அதை சுமந்துட்டு இருக்குன்னு தான் நான் சொல்றேன்னு சொல்றாங்க. விஜய், எனக்கு ஒரு கஷ்டமும் இல்ல, சுமக்கவும் இல்ல, அப்பப்ப ஏதோ ஞாபகம் வந்துருது, ஆனா நீ மறந்துரு ப்ளீஸ்னு சொல்றாரு. காவேரி, நான் மறந்துறேன், ஆனா ஒரு கண்டிஷன், எனக்கு கார் ஓட்ட சொல்லித்தாங்க ப்ளீஸ்னு கேக்குறாங்க. உடனே விஜய் காரை விட்டு கீழே இறங்கி வந்து காவேரியை உட்கார வைக்கிறாரு. கார் ஓட்டவும் சொல்லித்தராரு. அப்போ மெதுவா போன்னு சொல்றாரு. காவேரி எதுக்கு நடந்து போறதை விட ஸ்லோவா போக சொல்றீங்கன்னு சொல்றாங்க. விஜய் அப்போ இறங்கி நடந்தே போன்னு சொல்றாரு. அண்ட் காவேரி ஃபாஸ்டா போகவான்னு கேக்குறாங்க. விஜய் நீ ஒன்னும் கிழிக்க வேணாம், மெதுவாவே போன்னு சொல்றாரு. காவேரி ப்ளீஸ், எல்லாரும் முன்னாடி போறாங்க, கொஞ்சம் ஃபாஸ்டா போகவா ப்ளீஸ்னு கேக்குறாங்க. லைட்டா ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ணனு விஜய் சொல்றாரு. ஓகேன்னு சொல்லிட்டு காவேரி போறாங்க. அப்போ விஜய் பைக்கு பைக்னு பிரேக்கு மிதின்னு சொல்றாரு. காவேரி எங்க பிரேக்கு எங்க பிரேக்குன்னு மிதிக்கிறாங்க. அப்போ பைக் மேல மோதிடுறாங்க. அப்போ பைக்குக்காரவங்க பார்த்து பார்த்து வர மாட்டியா, கண்ணு தெரியலையா உனக்குன்னு சொல்லிட்டு போறாரு. அண்ட் காவேரி என்ன நடந்துச்சுன்னு கேக்குறாங்க. உடனே விஜய் என்னை கொல்ல பார்த்துருக்க, இது சரி வராது, நீ கீழே இறங்குன்னு சொல்றாரு. அண்ட் இவங்க இறங்கி வரத ராகினி பார்த்து இவ கார் ஓட்ட கத்துக்கிறாளா, நல்லா தானே இவங்க இருக்காங்க, அப்புறம் ஏன் நிவின் அப்படி சொன்னான்னு யோசிக்கிறாங்க. அண்ட் காவேரி கிட்ட விஜய் நீ டிரைவிங் கிளாஸ் போய் கத்துக்கோன்னு சொல்றாரு. இதுதான் இன்றைய எபிசோட வரப்போகுது.